காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகாத். என் அன்பான viruchigam rasi நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி, மார்கழி மாதம் நாலாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசமாகிறார். ஒரு ரெண்டரை வருஷம் நான் இனிமே எங்கேயுமே போகலப்பா, நான் கும்பராசியிலேயே உட்காந்துடுறேன்னு அசூரன்ஸ் கொடுக்குறார். இந்த ரெண்டரை வருஷம் அவர் எங்கேயாவது உட்கார்றாருங்க, எங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? அதை தான் பேச போறோம். பொதுவா சனி வாழ்க்கையில வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய கிரகம். சனி அப்படிங்கிற கிரகம் வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய கிரகம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்கிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தன்னமாமி சனி ஈஸ்வரம். அதாவது சனி பகவானுடைய ஆற்றல் வாழ்க்கையில படிப்படியா முன்னேற்றத்தை கொண்டு வந்துடும். ஒரு படியில ஏறுறோம், லிஃப்ட் இல்லாம படியில ஏறுறோம், அஞ்சு மாடி கட்டணும். மேலே போனோம்னா சில மாலில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்கும், சில இடத்துல தேட்டர் இருக்கும். சந்தோஷம் மேலே இருக்கு, உண்டா இல்லையா? அந்த சந்தோஷத்தை அடைவதற்கு கொஞ்சம் டைம் ஆகுது. இந்த டைமை தான் இப்போ கொடுக்குறார் விருச்சக ராசிக்கு. நாலாம் இடத்திற்கு வரார். இவர் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகும்போது விருச்சக ராசியிலிருந்து கவுண்ட் பண்ண ஃபோர்த் பிளேஸ். இந்த விருச்சக ராசிக்கு இது அருமையான நேரம், நாலாம் இடம். முதல்ல செப்பரேட்டா நாம நினைக்கிறது நடக்க போகுது. பா, ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆசைங்க, நான் நினைச்சது நடக்குமா, நான் நினைக்கிறது நடக்குமா? இது வரைக்கும் நான் ஒரு கட்டுப்பாட்டிலே இருந்துட்டேங்க. என்ன சொல்லுவாங்க, நான் ஒரு சிலருக்கு கைப்பாவையா இருந்துட்டேன்னு. இப்ப சொல்றேன், இந்த விருச்சக ராசிக்காரர்கள் தனித்து செயல்படக்கூடிய காலம், தர்ம சங்கடங்களை எதிர்த்து செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய காலம், தர்மத்தை வெல்லக்கூடிய காலம், தர்மத்தை வெல்லக்கூடிய காலம், தர்மத்தை பார்க்க போறோம். அருமையான நேரத்துக்குள்ள வரோம். ஃபோர்த்து பிளேஸ்ல ஃபர்ஸ்ட் பிளஸ் என்ன தெரியுமா? இடமாற்றம் நடக்கும். பூமி மாற்றங்கள், இடமாற்றங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் இந்த ரெண்டரை வருஷத்துல நடந்தே தீரும் விருச்சிகத்துக்கு. கண்டிப்பா ஃபிளைட் ஜேர்னி நடக்கும். போகாத ஊர் இப்போ இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க, அது பார்க்குற ஒரு காலம். நான் இவங்கள்ட்ட இவங்களை பார்க்கணும்னு நினைச்சேங்க, அவங்கள பார்க்குற நேரம். இன்னும் சொல்ல போனா விஐபி அந்தஸ்து உயரக்கூடிய நேரம். இதெல்லாம் நடக்க போகுது. தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் அதிலிருந்து விலகக்கூடிய நேரம். அது என்னங்க தர்ம சங்கடம்?
சங்கடமே கஷ்டம், அதில் தர்ம சங்கடம் நிச்சயமாக ஒரு விஷயத்தை செய்யணுங்கிற கட்டாயம், அதுலேருந்து முதல்ல விலகுவோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் மனைவியோட கை ஓங்கும். விருச்சக ராசிக்காரர்கள் வீட்டில் மனைவி கை ஓங்கும். சார் எனக்கு கல்யாணமே ஆகலை சார், நான் என்ன உங்க நீங்கள் யாரையாவது பக்கத்தில் உங்களை பேஸ் பண்ணி இருக்க உங்க நண்பராக இருந்தால் அவர் நண்பரோட கை ஓங்கும். என்னது நமக்காக அவங்க இப்போ செயல்பட போகிறாங்க, அவ்வளோதான். அது மாதிரி செலவு அதிகரிக்கும் கொஞ்சம், வேற வழி இல்லை. ஆனால் இந்த செலவை நம்ம நம்ம முதலீடாக போட போகிறோம், செலவாக பார்க்க வேணாம். நமக்கு தேவையாக இருந்து நம்மளை முன்னேற்றுவதற்கான செலவாக அதை ஆக்கணும். அதான் நம்ம திறமை. இதை செய்ய விருச்சிக ராசிக்காரர்கள் தர்ம சங்கட சூழ்நிலைகள் விலகப் போகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்கு இப்போ கூட்டு வேண்டாம், கூட்டணி வேண்டாம், தனித்து செயல்படுங்க. தனித்து நீங்க ஒரு டிசிஷன் நீங்க எடுங்க. இந்த விருச்சிக ராசிக்கு ரொம்ப பெஸ்ட். ஃபோர்த் பிளேஸ் ரொம்ப நல்ல இடம், நம்ம தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடிய இடம். அது மாதிரி பூமியில கொஞ்சம் கவனமா இருக்கணும். சில பேர் பத்திரப்பதிவுகள் அதில் கொஞ்சம் பார்த்துங்க. வீடு வாங்கியிருந்தா அதில் நல்ல வீடு வாங்கும் போது நல்லா படித்து பார்த்து வாங்குங்க. நமக்கு வீடு தான் பெருசாக தெரியும், அதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நமக்கு மட்டும் தெரியும். கரண்ட்டு பில்லு, அப்புறம் இந்த என்ன சொல்லுவாங்க சாக்கடைகள், ஏதோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தணும் ஒரு வீடு. அது வராமல் தவிர்க்கிறதுக்கு நம்ம ரொம்ப கவனமாக பத்திரங்கள்லாம் படித்து பூமி விஷயத்துல ரொம்ப கவனப்படுங்க. அப்புறம் இல்லைன்னா மன உளைச்சலுக்கு ஆயிடுவீங்க. நீங்க வந்து சின்ன விஷயத்த கூட மற்றவங்களாம் அதை தூக்கி கேர் பண்ணாமல் போவாங்க, நீங்க அது ரொம்ப பெரிய விஷயமாக்கிடுவீங்க விருச்சிக ராசிக்காரவங்களே. அதனாலதான் நான் சொல்றேன், பூமி விஷயத்துல வீடு விஷயத்துல கவனமா இருங்க. எது ஈஸியா கிடைக்குதுன்னு வாங்கிடாதீங்க. பண விஷயத்துல கவனமா இருங்க. கடன் சுமை அதிகரிக்கிற நேரமா இருக்கு, அதனால கடன் அதிகப்படுத்திக்க வேண்டாம். கடன் அடைப்பதற்கான வழியை பாருங்க. கடனே அடைச்சிக்கிட்டு இருந்தாலும் போய் பேங்க்ல கடன் அடைக்கிறீங்கன்னா பேங்க்ல எவ்வளவு அடைச்சிருக்கிறோம், எவ்வளவு வரவு இருக்கு, இன்னும் எவ்வளவு அடைக்கணும் அடிக்கடி போய் செக் பண்ணுங்க. சில பேர் கடன் அடைக்கிறேங்கிற பேர்ல நாலு வருஷம் கழிச்சும் பாத்தீங்கன்னா அதே கடன் நிற்கும். கேட்டா அந்த கடன் என்ன பண்ணிருப்போம்னா நாலாம் தேதி அடைக்க வேண்டிய கடனை ஆறாம் தேதி அடைச்சிருப்போம். நாலாம் தேதியோட பேங்க் என்ன பண்ணுவோம், இல்லை கம்ப்யூட்டரைஸ் தானே உங்களுக்கு, நாலாம் தேதியோட பேங்க் கடன் முடிஞ்சு போயிருக்கும். ஆறாம் தேதிக்கு அடைக்கும் போது அந்த மாசத்தோட வட்டி அதில் சேர்ந்துரும். அது நமக்கு தெரிஞ்சிருக்காது. அப்ப என்ன பண்ணணும், நாலாம் தேதி லாஸ்ட் டியூ டேட்னா நம்ம மூணாம் தேதி நம்ம பணம் அங்க அந்த வங்கியில இருக்கணும். இந்த ஒரு பிளான் விருச்சிக ராசிக்காரங்க முடிவு கொண்டு வாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், ரெண்டாம் தேதி பணத்தை போட்டு வச்சிருக்கணும். நம்ம நாலாம் தேதி காலையில பணம் போட்டுக்கலாம்னு நினைச்சீங்கன்னா மூணாம் தேதி ராத்திரியே எடுத்துருவாங்க அந்த பணத்தை. அது இல்லைன்னா இல்லைன்னு வந்துடும், அது உங்களுக்கு வராது, உங்களுக்கு மெசேஜ்ல வராது. அப்ப நீங்க நாலாம் தேதி பணம் போட்டா கூட அந்த பணம் வட்டி அடுத்த மாசம் வட்டி சேர்த்து எடுத்துக்கும்.
நான் சொல்றது புரியுதா? இது நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. உணரலைன்னா தயவுசெய்து பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் பாருங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா வெளிப்படையா ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையை நம்பிக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க. அது இல்ல, உள்ளுக்குள்ள கரையா மாதிரி நம்ம ஒண்ணு அரைக்கும். கரையம் எங்க இருக்குன்னு அதை கண்டுபிடிக்க முடியாது. முதல்ல கரையாங்கிறது நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய வேலை பளுகள்ல ஏற்படும், நம்மளோட செயல்கள்ல ஏற்படும். நான் அதுக்குதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு இதெல்லாம் கவனமா பார்க்கணும் விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த நேரத்துல நம்ம என்ன பணம் கட்டுறோம், யாருக்கு கட்டுறோம், இபி பில்லை கட்டியிருக்கோமா கட்டலையா, கட்டிட்டோம் கட்டிட்டோம்னு நினைச்சிட்டு இருப்போம். அந்த டேட்டை விட்டு தாண்டி கட்டும் போது டியூ அதிகமா போயிட்டு இருக்கும், பெனால்ட்டி போகும். அடுத்த மாசத்துல அதை பிடிச்சி இழுத்துப்பாங்க. அப்புறம் இவ்வளவுதும் ஏன்னா இந்த நாலாம் இடம்ங்கிறது அவஸ்தை. இந்த அவஸ்தை வராம தவிர்ப்பதற்கு தான் இப்ப நம்ம இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நான் போய் உங்களை போய் அந்த அவஸ்தை வராம இருக்கிறதுக்கு வேற எதுவும் ஹோமம் பண்ணுங்கன்னு நான் சொல்லிட்டு இல்லை. நீங்க இப்போ உங்களை நிறைய செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். விருச்சிக ராசிக்கு வேற வழி இல்லை. பக்கத்துல ஒரு கூட்டணி ஒருத்தன் உங்களை வந்து ஜிஞ்சா அடிச்சுக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா அவனை நம்பக்கூடாது. இப்போ அவன் இப்போ வளர போறான்னு அர்த்தம். சார் நீங்க ஒரு விருச்சிக ராசின்னா ஒரு கெட்ட பேர் இருந்தா ஃபர்ஸ்ட் உங்களை தான் சார் வருது, கண்ணமா உங்களை தான் வருது. பக்கத்துல உள்ளவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அது வர அது தடுக்கிறதுக்கு தான் இப்போ உள்ள நேரம். இப்போ இந்த பதிவே அதுதான். அப்ப என்னன்னா இந்த நேரத்துல உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா அது விருச்சிக ராசின்னா எதிராளிகள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீங்க ரிலாக்ஸா இருங்க. ஒண்ணு, நிறைய அப்டேட்ல இருந்துகிட்டே இருங்க. ரெண்டு, எனக்கு தெரிஞ்சு இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமான விஷயங்கள், பேங்க் ஸ்டேட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்லைன் பரிவர்த்தனைகள் ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. பத்திரம் விஷயங்கள்ல கவனமா இருக்கு. ஒரு நகை அடகு வச்சிருக்கீங்கன்னா கூட போய் செக் பண்ணுங்க, நான் எப்ப அடகு வச்சேன், அது இன்னும் எவ்வளவு வட்டி கட்டணும், எவ்வளவு கட்டியிருக்கேன். ஏன்னா நீங்க ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பீங்க. அந்த கணக்கெல்லாம் நீங்க இந்த நான் இப்ப சொல்றதெல்லாம் இன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோவெல்லாம் தூக்கி எறிஞ்சிடாதீங்க, சேவ் பண்ணி வைங்க. ரெண்டரை வருஷத்துக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை இந்த வீடியோ பாருங்க. நீங்க உடனே வியூஸுக்காகவோ பணத்துக்காக நான் சொல்லலை பிரதர், ப்ளீஸ் அப்படி கொண்டு போயிடாதீங்க. என்ன காரணம், இந்த ரெண்டரை வருஷம் இருக்கு இந்த டைமிங்கு. ஒரு ஆறு மாசம் ஒரு கேப் விட்டா கூட கரையா மாதிரி அடிச்சிடும்னு சொல்றான். இதுதான் இன்னைக்கு உள்ள பொழுது இல்லை. இவ்வளவு அலர்ட் ஆகணும் விருச்சிக ராசிக்காரர்கள். நிறைய ஞாபக சக்தி ஏற்படுத்திங்க. செல்போன்ல வந்து கண்டிப்பா அலாரம்னு ஒண்ணு வைங்க. அலாரத்தை பே பேஸ் பண்ணுங்க. காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து முக்கியமான டைமிங் அலாட்டிங் டைம் ஃபுல்லா எடுத்து ஏத்துங்க. மூணாம் தேதினா பணம் கட்டணும். தயவு செய்து சொல்றேன், வீடு கடன்ல வாங்கியிருக்கிறவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். விருச்சிக ராசிக்காரர்கள் கடன் வந்து வாங்கியிருக்க அத்தனை பேரும் கவனமா இருங்க. அது மாதிரி நீங்க லோன் வந்து கோல்டு லோன் வாங்கியிருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருங்க.
லோனுன்னு உள்ள வந்துட்டீங்கனாலே விருச்சிக ராசி கவனமா இருக்கணும். கூட்டணின்னு வந்துட்டா ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா நீங்க வந்து மறதி, ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க, ஆனா ஒரு விஷயம் அப்பதான் ஆரம்பிக்கவே போகுதுன்னு அர்த்தம். உங்களை நிறைய விஷயம் வந்து நீங்க செயல்படாம விட்டுறீங்க, அதனால கரையா மாதிரி செயல் செல்லரிக்குது. இதுல கவனமா இருங்க. அடுத்தது இரவு நேர பயணத்தை முழுமையாக தவிர்க்க வேண்டும். அதுவும் தனிமையா போறது டோட்டலி தவிருங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபா போறீங்கன்னா டிரைவர் போட்டு அழைச்சிட்டு போங்க. கண்டிப்பா ஃபோர் வீலர் ஓட்டுறவங்க கவனமா இருங்க. இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும் விருச்சிக ராசிக்காரர்கள். தாயார் உடல்நிலையில் ரொம்ப கவனம் செலுத்தணும். தாய்ங்கிறது ஒரு அருமையான உறவு, தாய்மைங்கிறது ரொம்ப அருமையான உறவு. அதனால அந்த உறவுகளுக்கெல்லாம் என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க. இந்த ரெண்டரை வருஷத்துல தாய் உறவுகளை பாதுகாக்கிறது நம்மளுடைய வேலை, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும், கொட்டிடாதீங்க. வார்த்தைகளை கொட்டிட்டோம்னா திருப்பி அள்ள முடியாது. அது மாதிரி ஒரு வார்த்தை ஒருத்தவங்கள்ட்ட சொல்லிட்டா திரும்பி எக்காரணம் கொண்டு மாத்திக்காதீங்க. ஒருத்தவங்களை தவிர்த்துட்டீங்க, வேணாம் அப்படின்னு ஒதுக்கிட்டீங்கன்னா திருப்பி அவங்களை கொண்டு வராதீங்க. கடவுள் என்ன பண்ணாரு, அவங்க உங்களுக்கு செட் ஆக மாட்டான்னு தவிர்க்க வச்சாரு. நீங்க இறக்கப்பட்டு மீண்டும் அவங்களை கொண்டு வந்தீங்கன்னா மீண்டும் உங்களுக்கு நட்டம், உங்களுக்கு நட்டம். அதனால அது வேண்டாம், தவிர்த்தது தவிர்த்தது தான். நல்ல தீர்ப்பு வரும், ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு சாதகமா வரும். நல்ல தீர்ப்பு ரொம்ப பெஸ்டா வரும். ரொம்ப அருமையான நேரம். இந்த நேரத்தை நல்லா சகாயமா பயன்படுத்திங்க. அது மாதிரி இடமாற்றம் கம்பல்சரி உண்டு. இந்த ரெண்டு வருஷத்துல ஒரு வேலை மாற்றம் நடந்தே தீரும். அரசியல் இருக்கிறவங்க பதவி மாற்றம், ப்ரொடியூசரா இருக்கிறவங்க நடிக்க ஆரம்பிச்சிருவீங்க, நடிகரா இருக்கிறவங்க ப்ரொடியூசரா வருவீங்க. இவெல்லாம் மாற்றம். நடிகைகளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நடிகைகள், ஆக்டர்ஸ், நடிகரை விட நடிகைகளுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும். அடுத்தது பிஸ்னஸ் ஓரியன்டலாக வேற ஒரு ஊர் போகக்கூடிய வாய்ப்புகள். இது ரொம்ப பெஸ்ட் நேரம். சந்தர்ப்பத்தை பயன்படுத்திங்க, அவ்வளவுதான். ரிஷி மூலம் நதி மூலம் ஆராய வேண்டாம். நதி எங்கே உருவானது, எங்க போய் கலக்குது, அது நமக்கு தேவையில்லை. நம்ம ஊர்ல நதி ஒன்று நம்ம குளிச்சுக்கிறோம், அவ்வளவுதான். ரிஷி வந்து அவர் எப்படி முன்னாடி இருந்தாரு, அவர் எப்படி என்ன சாமியை போய் எப்ப அடைவாரு, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம ரிஷியை பார்க்குறோம், அவர்கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிறோம், ஆசீர்வாதம், அவ்வளவுதான். ரிஷி மூலம் நதி மூலம் ஆராயக்கூடாது. இந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருங்க. புது பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புது பொருட்கள் நிச்சயமா வாங்குவீங்க. ஏதாவது உங்க வீட்டுக்கான தேவையான பொருட்கள் நிச்சயமா வாங்குவீங்க. ஆஹ் ஒண்ணுமே இல்லைனாலும் சப்பலாவது வாங்கணும் சார். அந்த மாதிரி எதுவுமே இல்லைனாலும் ஒன்று வாங்குவீங்க. ரிங் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நல்ல முன்னேற்றங்கள், பெரிய பதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஆரோக்கியம் ஸ்ட்ரெஸ் ஆகாம இருங்க. மன அழுத்தம் ஃபர்ஸ்ட் மன அழுத்தம் எப்போ வரும் அப்படின்னா, அப்டேட்ல இல்லாதவங்க எல்லாருக்குமே மன அழுத்தம் வரும். இந்த நிமிஷத்தை நான் உணர்ந்துட்டா மன அழுத்தமே வராது.
சார் சாப்பிட்றதுக்கு டைம் கொடுத்துருக்கான் கடவுள். இப்போ நான் இட்லி சாப்பிட்ற டைம் கிடச்சுன்னா இட்லியில் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இட்லி சாப்பிட்ற சந்தோஷம். இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறவன் சே நமக்கெல்லாம் பூரி கிடைக்க மாட்டேது சார் அப்படின்னா இருக்கிற இட்லி நிம்மதி இல்லாமல் போச்சு. புரியுதா? இட்லி சாப்பிட்றோம், ரைட், அவ்வளோதான். மிளகா பொடி கிடைச்சிருக்குங்க, சாம்பார் இல்லை. சாம்பார் கிடைக்காதா? மிளகா பொடி சூப்பராக இருக்கு, நினச்சி பாருங்க, நிம்மதி. இப்படிதான் கொண்டு போகணும். விருச்சிக ராசி பதவிகள் கிடைக்கக்கூடிய நேரம், புது நட்பு கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு ஒரு புது நட்பு, ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், அது மாதிரி இருப்பாளர் நட்பு கிடைக்க வாய்ப்பு உண்டு. நல்லா பயன்படுத்திங்க, சிக்கிட வேண்டாம்னா. பேச்சில் கொஞ்சம் பக்குவம் ஏற்படும், ரொம்ப பக்குவம் ஏற்படும், ரொம்ப ஞானமான பேச்சுக்கள்லாம் ஏற்படும், தத்துவ தத்துவ பேச்சுக்கள்லாம் ஏற்படும். நம்மளாம் இப்படி பேசுகிறோம், ஏப்பா நிறையா பாயிண்ட்ல நமக்குலாம் வருதுப்பா அப்படின்ற மாதிரிலாம் வரும். வெளியில காட்டிக்க முடியாது. அது மாதிரி பழைய நாளும் ஒரு பொய் சொல்லிட்டு இருந்தால் அது இப்போ உண்மையாயிடும். ரொம்ப நாளாக நான் ஒரு பழக்கங்க எனக்கு சொல்லிட்டே இருப்பாங்க அப்படின்னு, அது இப்போ உண்மையாயிடும். நான் அவரை சந்திச்சேன், இவரை சந்திக்க போறேன், இங்கே போக போறேன், நான் அங்கே போக போறேன், அது போயிட்டு இருப்போம். அது மாதிரிலாம் ஒரு நல்ல நேரம். குலதெய்வ வழிபாடு அவசியம் பண்ணுங்க விருச்சிக ராசிக்காரர். குலதெய்வ வழிபாடு அவசியம் பண்ணுங்க. நேர்த்தி கடன் ஏதாவது இருந்தால் உடனே முடிவு கொண்டு வந்துருங்க. இந்த ரெண்டரை வருஷத்துல நேர்த்தி கடனுக்கு நீங்க கிளீன் பண்ணணும். எதுவுமே வெயிட்டிங் வைக்கக்கூடாது. அதுதான் நேர்த்தி கடன்னா, நான் வந்து எனக்கு இந்த வேலை நினைச்சா வேலை கிடைச்சா அதை செய்கிறேன், எனக்கு குழந்தை பிறந்தா அதை செய்கிறேன், கல்யாணம் ஆனால் அதை செய்கிறேன், பணம் இந்த காரணம் கடவுளை வேண்டியிருப்போம். அதெல்லாம் இப்போ கண்டிப்பாக நடத்தியே தீரணும். காதல் வேண்டாம், லவ் வேண்டாம். லவ்ல நிறைய மைனஸ், ஏதோ வந்து நம்ம ஏமாறுறதுக்கான நேரம் கூட வச்சுக்கலாம். இந்த நேரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காதல் வேண்டாம் ப்ளீஸ், அது நல்லா இல்லை உங்களுக்கு. இந்த நேரம் இந்த ரெண்டரை வருஷம் என்னன்னா லவ்வால ரொம்ப மைனஸ் ஆக போகுது. லவ்னா என்ன, நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், சின்ன பிள்ளைங்க காதலிக்க, அதெல்லாம் இல்லை. எல்லாருக்குமே காதல் வரும், ஐம்பது வயசுல வரும். நம்ம நம்ம எந்த பொருள் மேல, பொண்ணு மேலதான் பையன் காதல காதலிக்கணும், பையன் மேலதான் பொண்ணு காதலிக்கணும்னு இல்லை. எந்த பொருள் மேல காதல் வந்தாலும் அதுக்கு அந்த காதல் இப்போ வேணான்னு சொல்லுவோம். அப்படின்னு என்னன்னா, சார் அவர் ஒரு வண்டி ஓட்டுறார் சார், சூப்பரா இருக்கு, அவர் வந்து இந்த இப்போ புது மாடல் வாங்கியிருக்காரு, நானும் அதே மாதிரி வாங்கணும், அந்த வண்டியின் மேலே ஏற்படக்கூடிய ஒரு காதல், அதை நான் வாங்குறேன்னா அது உங்களுக்கு செட் ஆகாது இந்த நேரம். இப்போ புரியுதா? உனக்கு என்ன வண்டி பிடிக்குதோ அதை வாங்கிக்கிறாச்சா, அவர் பண்றாருன்னு நம்ம ஒன்று பண்ணக்கூடாது. இவ்வளவுதான் காதல்ல இவ்வளவு அர்த்தம் இருக்கு. நீங்க காதல் வேண்டாம் அப்படின்னா உடனே என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஆண் பெண் காதல் வேண்டாம், அதுவும் வேண்டாம். நமக்கு பிடித்தமான விஷயத்தை இந்த நேரத்துல அப்படி ஒதுக்கி வச்சுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கலாம். இது விருச்சகத்துக்கு நான் கொடுக்குற ஒரு பெஸ்ட் ஐடியா. மன நிம்மதியா இருக்கலாம், மன நிம்மதியா இருக்கலாம். பண விஷயத்துல ரொம்ப கராரா இருங்க, ரொம்ப கராரா இருங்க பண விஷயத்துல. பத்து ரூபாயா இருந்தாலும் கணக்கு பார்த்து கொடுங்க, கணக்கு பார்த்து வாங்க. பத்து ரூபாயை வந்து கொடுத்து இருபது ரூபா கிடைக்க போகுது அப்படின்னா இந்த அற்பமான எண்ணங்கள்லாம் வச்சுக்க வேணாம், அதெல்லாம் சக்சஸ் ஆகாது. இப்போ வேண்டாம், உங்களை ஏமாத்துறதுக்கு தான் வேணாம் பத்து பேர் வரலாம், பத்து பேர் உங்களுக்கு கூட கொடுக்க வாய்ப்பே கிடையாது. முக்கியமா ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஹேண்டில் கரெக்டா பண்ணுங்க, சக்சஸ் பண்ண முடியும். கணி கணினி சம்பந்தப்பட்ட துறை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறைகள் ஆதாயம் பெற முடியும். புதிய தொழில்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. எலக்ட்ரிஷியன், மெக்கானிக்கல் மெக்கானிக்கல் அவங்களுக்கெல்லாம் நல்ல யோகம் இப்போ.
ஆனால் அதே நேரத்தில் எலக்ட்ரானிக்கல் பொருள் மற்றும் மோட்டார் பொருட்களில் கவனம் தேவை. கவனச்சிதறனா ஒரு மிஷின் அப்படி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறோம், அப்படி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது டக்குனு இப்படி இப்படி பார்த்துடக்கூடாது, இந்த ஒர்க்கை முடிக்கணும். எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்டவங்க மோட்டார் வாகனம் சம்மந்தப்பட்ட யோகம் கிடைக்கும். ஆனால் மோட்டர் தொழில் எலக்ட்ரானிக் தொழிலில் கவனம் தேவை. ரெண்டுமே ரொம்ப சொல்கிறான், யோகம் இருக்கு, கவனம் தேவை, அதில் தான் சொல்கிறான். இது ரெண்டை மட்டும் நம்ம அதிகமாக இது பண்ணணும். முக்கியமாக வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம்னா ஆழம் பார்த்து எடுத்து வைக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். விருச்சக ராசி பொறுத்த வரைக்கும் ஆழம் பார்க்காம காலை வைக்காத ராஜா, வேண்டாம், ஆழம் பார்க்காம காலை வைக்காத, இதை மட்டும் சொல்றேன். திருக்கொள்ளிக்காடு சனி பகவானை போய் தரிசனம் பண்ணுங்க. திருக்கொள்ளிக்காடுன்னு சொல்லுவாங்க. சனி பகவான் வழிபாடு பண்ணுங்க. பஞ்சபூத ஸ்தலங்களை வழிபாடு பண்ணுங்க. சிவனுடைய பஞ்சபூத ஸ்தலம் திருவண்ணாமலை, திருவாரூர், இந்த மாதிரி பஞ்சபூத ஸ்தலம், நடராஜ சிதம்பரம், இந்த இடங்கள்ல போயிட்டு கண்டிப்பா வழிபாடுகள் பண்ணுங்க. நல்ல மாற்றம் ஏற்படும். ராமநாதபுரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய நடராஜ பகவானை போய் வழிபாடு பண்ணுங்க. இந்த ஊர் எனக்கு கொஞ்சம் இப்போ இந்த நேரத்தில் மைண்டில் டக்குன்னு ஸ்டக் ஆக மாட்டேங்குது. முடிஞ்சதுன்னா நான் கமெண்ட்டில் கொடுத்துட்றேன் உங்களுக்கு, அது டிஸ்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரியா நான் அதுக்கு இந்த நேரம் டக்குன்னு வரல. ராமநாதபுரத்துக்கிட்ட நடராஜர் உடைய ஸ்தலம் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ம் சரிங்களா? கண்டிப்பாக அந்த நடராஜர் ஸ்தலத்தை வழிபாடு பண்ணுங்கள். யாராவது தெரிஞ்சதுன்னா அவங்க கொடுத்துருங்க. எனக்கு மைண்டில் வருது, ஆனால் பட் அந்த இடத்துல எனக்கு வர முடியல. ஏன்னா இந்த நேரம் வந்து பஞ்சபூத ஸ்தல வழிபாடு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவசியம். சரிங்களா? அதை மட்டும் பண்ணுங்க சகோதரர்களே. இப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நாலாவது இடம்ங்கிறது ஒன்றும் கெட்ட இடம்லாம் இல்லை. நமக்கு ஒரு இடம் மாற்றத்தை, நம்மளோட தகுதியை உயர்த்தக்கூடிய இடம். இதை முதல்ல மைண்டில் ஏற்றுங்க. நாலாவது இடத்துல சனி வராருங்க அப்படின்னா தகுதியை உயர்த்த போகிறார், நம்மளுடைய தரத்தை கூட்ட போகிறார், நமக்கு ஒரு கேரண்டியான லைஃபை கொடுக்க போகிறார், மெச்சூரிட்டியை கொடுக்க போகிறார். எவ்வளோ நல்லது கொடுக்குறாருங்க, புரியுதுங்களா? எவ்வளோ நல்லது கொடுக்குறாரு. அதனால வந்து இவ்வளோ நல்ல விஷயங்களை நம்ம இப்போ ஹேண்டில் பண்ண போறோம். ஒரு கெடுதலும் ஏற்படாது விருச்சிகத்துக்கு. அலாட்டா இருக்க சொல்லிக்கிறேன், அவ்வளவுதான். உத்திர கோசமங்கை, அந்த ஊர் பேர் கேட்டாங்க. ராமநாதபுரத்துக்கிட்ட உத்திர கோசமங்கை, அந்த ஊருக்கு போயிட்டாங்க. அது கொஞ்சம் மைண்ட்ல எனக்கு வரல, இப்போ வந்துருச்சு உத்திர கோசமங்கை. ஓகே, நல்ல சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை, சிறப்பான முன்னேற்றம். விருச்சக ராசிக்காரர்கள் கடன்கள் முக்கியமாக அந்த பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ டெலீட் பண்ணணும். அது ஒரு வார்த்தை கூட நான் சொன்னேன் உங்களுக்கு, மீண்டும் நீங்கள் வீடியோவில் உள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் பழைய விஷயங்கள், அதாவது ஒரு பரிகாரமாக அதை செய்யற நேர்த்தி கடன் பேர், அதெல்லாம் படைச்சிடணும். நேர்த்தி கடன்னா கடவுளுக்கு மட்டும் சொல்றது இல்லை, சில பேருக்கு வாக்குறுதிகள் கொடுக்கணும். அந்த வாக்குறுதி கொடுத்துருப்போம், அதை நிறைவேற்றாம இருப்போம், அதை இப்போ நிறைவேற்றணும். கொடுத்த வாக்கை காப்பாத்துற நேரம். இன்னும் சொல்லப்போனா, ஓப்பனாக சொல்லப்போனா, நம்மளுடைய டேபிளில் எந்த விதமான டாக்குமெண்ட்டும் கிளீனாக இருக்கணும், டேபிள் கிளீனாக இருக்கணும். இப்போ எதுவும் வந்து பேலன்ஸ் அங்கே இருக்கக்கூடாது. இதை மட்டும் இப்போ நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் அடுத்த கட்ட முடிவு ஏற்படும், புது வியூகம் ஏற்படும், புது ஐடியா ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களே, இது ஒரு பெஸ்ட் டைமு. நான்முகன் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. நான்முகன் வழிபாடு, பிரம்மனை வழிபாடு பண்ணுங்க. திருப்பட்டூர் சென்று பிரம்மாவை வழிபாடு பண்ணலாம், நான்முகன். அது மாதிரி நந்தி வழிபாடு அவசியம் பண்ணுங்க, ரொம்ப பெஸ்டா இருக்கும் விருச்சிக ராசிக்கு. நந்தி வழிபாடும் நான்முகன் வழிபாடும் பண்ணுங்க. திருக்கொள்ளிக்காடு சனி ஸ்தலம் போக சொன்னேன், பஞ்சபூர்ல ஸ்தலங்கள் போக சொல்லியிருக்கிறேன். பிளஸ் வந்து உத்திரகோசமங்கை ஒரு தடவை போயிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் உங்க விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நேரங்கள் விரைவில். உங்களுடைய லைஃப்ல எந்த விதமான கெடுதல்கள் இருந்தாலும் எல்லாம் விலகி சூப்பரா பெஸ்டா உள்ள வரப்போறீங்க. வாழ்த்துக்கள், அமோகமா இருக்கணும். நான் ஒன்று சொல்லிடுறேன், நல்லது நடக்கும், நல்லது நடக்குங்கிறது நிறைய தடவை சொல்லுங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கணும். இது என்னுடைய தாரக மந்திரம். அது சொல்ல சொல்ல நம்ம லைஃபே நல்லது நடக்கும். ஏன்னா நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரும்போது கடவுள் பார்ப்பாரு, என்னமோ இந்த ஆள் ஒன்று கேட்டுட்டே இருக்கான் பாரு, என்னென்னு செஞ்சு விட்டுரு அப்படின்னுவார். உடனே அஸ்வினி தேவர்கள்லாம் அப்படியே ஆகட்டும் அப்படின்வாங்க. அப்ப என்ன, நம்ம என்ன சொன்னோம்? நல்லது நடக்கணும், அப்ப நல்லது நடக்க போகுது, நல்லது நடக்க போகுது. வாழ்த்துக்கள், அமோகமா இருக்கணும், தெய்வ பலம் இருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களே, நல்லது நடக்கும்.